கட்சி சென்ற இடங்கள்லாம் கழக தோழர்கள் மிக சிறப்பாக உற்சாகமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர் முதல்வர் சொல்வது போல ஏழாவது முறையாக கழகம் தான் ஆட்சி அமைக்கும், அவர்தான் மீண்டும் முதலமைச்சராக வருகிற வரை நம்முடைய கழக தோழர் உற்சாகமாக எல்லாம் சொல்லி அரசு சார்பாக இன்னென்ன காரியங்கள் செய்யப்பட வேண்டும் என்ற அந்த அதையும் சொல்லியிருக்கிறார்கள். அனைத்துமே குறித்து வைத்திருக்கிறேன். முதல்வரிடம் தெரிவித்து அரசு சார்பாக செய்யப்பட வேண்டிய பணிகளை நிச்சயமாக செய்து முடிப்போம். எனவே ஒரு பிறகு நல்ல உற்சாகத்தோடு கழக தோழர்கள் எங்களுக்கு உற்சாகத்தோடு சொன்னார்கள்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
தொடர்ச்சியா பல்வேறு விமர்சனங்கள் எதிர்க்கட்சிகள் வந்து தொடர்ச்சியா பல்வேறு விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
எது
விமர்சனங்களை கடந்து என்ன பண்ண போறோம்? தொடர்ச்சி எதிர்க்கட்சிகள் பல்வேறு விமர்சனம்.
அவங்க ஆரம்பித்ததுலேருந்து திமுகவை தலைவரை விமர்சனம் பண்ணிட்டாங்க. அதை தாண்டி எல்லா தேர்தலையும் பத்து தேர்தலையும் திமுக தான் ஜெயிச்சிருக்கு. இந்த தேர்தலையும் திமுக ஜெயிக்க
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நமக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
பாஜக வந்து பாஜக அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணியா?
ஏன்னா பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து தனித்தனியான கூட்டணி வச்சிருக்கிறாங்க, தனியா இருக்கிறாங்க.
எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எல்லாம் சொல்கிறாங்க. பொதுமக்களுடைய பொதுமக்கள் முழுமையாக தலைவருக்கு நம்முடைய தளபதி அவர்களுக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். எந்த காலத்திலும் கழக தோழர்கள் உற்சாகமாக இருந்த நான் பார்த்ததில்லை. மிக சிறப்பாக உற்சாகமாக எங்களுக்கு உற்சாகம் மூட்டியிருக்கிறார்கள்.
சார் நேற்று சார் காலையில பேசும்போது காலையில பேசும்போது நாற்பத்தி நாலு தொகுதி டெல்டா மாவட்டங்கள் நாற்பத்தி நாலு தொகுதியில முப்பது தொகுதிகள் வெற்றி பெற்ற வெற்றி பெற்ற
ஆனா எப்பவும் இருமுனை கூட்டணி தான், இருமுனை போட்டி தான் இருக்கும்.
முப்பது தொகுதியெல்லாம் சொல்லாங்க. போன தடவை நாற்பத்தி நாலில் நாற்பது வெற்றி பெற்றோம். இப்போ என்கிட்ட நாற்பத்தி ஒரு தொகுதி கொடுத்துருக்குறாங்க. நாற்பத்தி ஒரு தொகுதி ஒரு ரெண்டு மூணு தொகுதி தவிர பாக்கி எல்லாமே நமக்கு சாதகமான சூழ்நிலை தான் இருக்குது. கணக்கு
ஆனா
அறந்தாங்கி தொகுதி திமுக தான் வேணும்னு சொல்லி
இல்லை, எல்லாரும் கேட்டிருக்காங்க. முடிவு பண்ணுறது முதலமைச்சரில் முடிவு, கழக தலைவரில் முடிவு பண்ண. நான் எப்படி முடிவு சொல்லுவேன்? சொன்னதை சொல்கிறதை சொல்கிறேன். மு முதல்வர் முடிவு எடுப்பார்.
ஆனா எப்பவும் இருமுனை போட்டியா தானே இருக்கும்.
வணக்கம்.
தர வந்து கூட்டணி
தெரியல, அது தெரியல, அதெல்லாம் யார் தம்பி. கட்சி சென்ற இடங்கள்லாம் கழக தோழர்கள் மிக சிறப்பாக உற்சாகமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர் முதல்வர் சொல்வது போல ஏழாவது முறையாக கழகம் தான் ஆட்சி அமைக்கும், அவர்தான் மீண்டும் முதலமைச்சராக வருகிற வரை நம்முடைய கழக தோழர் உற்சாகமாக எல்லாம் சொல்லி அரசு சார்பாக இன்னென்ன காரியங்கள் செய்யப்பட வேண்டும் என்ற அந்த அதையும் சொல்லியிருக்கிறார்கள். அனைத்துமே குறித்து வைத்திருக்கிறேன். முதல்வரிடம் தெரிவித்து அரசு சார்பாக செய்யப்பட வேண்டிய பணிகளை நிச்சயமாக செய்து முடிப்போம். எனவே ஒரு பிறகு நல்ல உற்சாகத்தோடு கழக தோழர்கள் எங்களுக்கு உற்சாகத்தோடு சொன்னார்கள்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
தொடர்ச்சியா பல்வேறு விமர்சனங்கள் எதிர்க்கட்சிகள் வந்து தொடர்ச்சியா பல்வேறு விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
எது
விமர்சனங்களை கடந்து என்ன பண்ண போறோம்? தொடர்ச்சி எதிர்க்கட்சிகள் பல்வேறு விமர்சனம்.
அவங்க ஆரம்பித்ததுலேருந்து திமுகவை தலைவரை விமர்சனம் பண்ணிட்டாங்க. அதை தாண்டி எல்லா தேர்தலையும் பத்து தேர்தலையும் திமுக தான் ஜெயிச்சிருக்கு. இந்த தேர்தலையும் திமுக ஜெயிக்க
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நமக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
பாஜக வந்து பாஜக அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணியா?
ஏன்னா பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து தனித்தனியான கூட்டணி வச்சிருக்கிறாங்க, தனியா இருக்கிறாங்க.
எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எல்லாம் சொல்கிறாங்க. பொதுமக்களுடைய பொதுமக்கள் முழுமையாக தலைவருக்கு நம்முடைய தளபதி அவர்களுக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். எந்த காலத்திலும் கழக தோழர்கள் உற்சாகமாக இருந்த நான் பார்த்ததில்லை. மிக சிறப்பாக உற்சாகமாக எங்களுக்கு உற்சாகம் மூட்டியிருக்கிறார்கள்.
சார் நேற்று சார் காலையில பேசும்போது காலையில நாற்பத்தி நாலு தொகுதி டெல்டா மாவட்டங்கள் நாற்பத்தி நாலு தொகுதியில் முப்பது தொகுதிகள் வெற்றி பெற்ற வெற்றி பெற்ற
ஆனா எப்பவும் இருமுனை கூட்டணி தான், இருமுனை போட்டி தான் இருக்கும்.
முப்பது தொகுதியெல்லாம் சொல்லாங்க. போன தடவை நாற்பத்தி நாலில் நாற்பது வெற்றி பெற்றோம். இப்போ என்கிட்ட நாற்பத்தி ஒரு தொகுதி கொடுத்துருக்குறாங்க. நாற்பத்தி ஒரு தொகுதி ஒரு ரெண்டு மூணு தொகுதி தவிர பாக்கி எல்லாமே நமக்கு சாதகமான சூழ்நிலை தான் இருக்குது கணக்கு.
அறந்தாங்கி தொகுதி திமுக தான் வேணும்னு சொல்லி
இல்லை, எல்லாரும் கேட்டிருக்காங்க. முடிவு பண்ணுறது முதலமைச்சரில் முடிவு, கழக தலைவரில் முடிவு பண்ண. நான் எப்படி முடிவு சொல்லுவேன்? சொன்னதை சொல்கிறதை சொல்கிறேன். மு முதல்வர் முடிவு எடுப்பார்.
ஆனா எப்போ இருமுனை போட்டியா தானே இருக்கும் தடவை வந்து கூட்டணி.
வணக்கம். தெரியல, அது தெரியல, அதெல்லாம் யார் தம்பி?